இல்லை உழைப்பு இல்லை கல்வியே என்று பேசுவதற்காக போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய சசிரேகா சதீஷ்குமார் அவர்கள் வருகிறார்கள். MCA BEd படித்தவர்கள், சிற்பி கிரியேஷன்ஸ் சிற்பி அகாடமியினுடைய நிறுவனராக விளங்கக்கூடியவர்கள், முன்னாள் தலைவராக ராசி அகரம் மகளிர் மன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறவர்கள், JCI Rasipuram metro சாசன தலைவராக இருக்கிறவர்கள், இப்படி பல்வேறு இடங்களிலே தன் பயணத்தை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய மாணவர்களோடு அவர் பயணிக்கிறார். அவருடைய வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். குழந்தைகளை நோக்கி செல்லுங்கள் என்று அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார். நீங்கள் எப்பயுமே பெரியவங்களை நோக்கி போகாதீங்க, குழந்தைகளை நோக்கி செல்லுங்கள், அப்பதான் ஒரு வலுவான உலகத்தை ஒரு நாட்டை உருவாக்க முடியும் என்று சொன்னார்கள். அப்படி குழந்தைகளை நோக்கி போகின்ற சசிரேகா சதீஷ்குமார் அவர்களை கல்வியே என்று பேசுவதற்காக அன்பு பாராட்டி உங்கள் சார்பாக அழைக்கிறேன்.
நன்றி நடுவர் அவர்களே. மகிழ்வித்து மகிழ்வோம், வாழ்க வளமுடன். 1975ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அகரம் இலக்கிய மன்றத்தின் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் இன்று. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அகரம் இலக்கிய மன்றத்திற்கு. நமது தாய் திருநாடான இந்திய நாட்டிற்கும் மண்ணின் முதல் மொழியான தாய்மொழிக்கும் எனது தாய் தந்தையரையும் எனக்கு முதல் வணக்கங்கள். ஒரு மன்றம் ஆரம்பிக்கிறதுனாவே ரொம்ப கஷ்டம். அதுலேயும் 50 வருஷம் வெற்றிகரமாக கொண்டாடுறதுங்கிறது கஷ்டம். அதுலேயும் ஒரு 3 நாள் விழாவாக ஒரு வெற்றி கொண்டாட்டமாக இவ்வளோ ஒரு திருவிழாவை நடத்திட்டு இருக்க அகரம் இலக்கிய மன்றத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த அருமையான காலை பொழுதுல பொன்விழா கொண்டாட்டத்தினுடைய சுவையான சுழலும் சொல்லரங்கம் நிகழ்ச்சியை கேட்கவும் எங்கள் 6 பேர்த்தையும் நடுவரோடு சேர்ந்து 7 பேரையும் கைத்தட்டி ஆரவாரம் செய்ய வந்திருக்க பார்வையாளர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மனிதன் மனிதனாக வாழ தேவை அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பை கொடுத்து அதுக்கு அந்த அருமையான கேள்விக்கு 6 தலைப்பை கொடுத்து இந்த சுவையான சுழலும் சொல்லரங்கத்தை சொற்போரா நடத்திட்டு இருக்க நடுவர் அவர்களுக்கு எனது தாழ்மையான வணக்கங்கள். கல்வி என்பது கனிவான தோழன், கடலென விரியும் அறிவின் ஓடம், மனதை ஒளி தரும் சூரியனது, மனிதனை மனிதனாக்கும் விதையது. ஆம், மனிதனை மனிதனாக்கும் விதையது. நல்ல மனம், நல்ல வழி, நல்ல நெறி இவை அனைத்தும் கொடுக்கும் நித்திய செல்வம் கல்வியே அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருப்பது உங்களது அன்பு சகோதரி சசிரேகா சதீஷ்குமார். இதே இடத்துல 10வது மதிப்பெண் 12வது மதிப்பெண் திருச்செங்கோட்டில் நான் பிறந்தது. அங்கேருந்து 10வது மதிப்பெண்ணும் 12வது மதிப்பெண்ணும் சிறந்த மதிப்பெண் வாங்குறதுக்காக இந்த மேடை ஏறினேன்னா இப்போ மறுபடியும் கல்விங்கிற டாபிக்காகவே மறுபடியும் 3வது தடவையாக மேடை ஏறி இருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் மாசற கற்றோன் சிறப்புடையன்கிறார் ஔவையார். அதாவது அரசனுக்கு தேசம் இருந்தாதான் சிறப்பு, ஆனா கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அரியா செல்வம் தான் கல்வி. எங்க மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம கிட்ட இருக்க வீடோ நிலமோ நகையோ சொத்தோ பெருசு கிடையாது, அது யாருக்கு தெரியாது. நம்ம பேருக்கு பின்னாடி போட்டிருக்க படிப்பு தான் நம்ம வாழ்க்கையில வந்து அங்கீகாரப்படுத்தும், அடையாளப்படுத்தும் அப்படிங்க. அதனால நிறையா படிங்க அப்படிம்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் 2 மருமக, 2 பேருமே திருமணத்துக்கு முன்னாடி இளநிலை பட்டம் தான் முடிச்சிருந்தோம். திருமணத்துக்கு பின்னாடி தான் எங்கள் புகுந்த வீடு கொடுத்த உத்வேகத்திலையும் ஊக்கத்திலையும் தான் முதுகலை பட்டம் முடிஞ்சோம். இந்த நேரத்தில் உங்கள் எல்லாத்தோட கலத்த கரவொலியோடு அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். எங்கள் மாமனாருக்கு 80 வயசு ஆகுது, இன்னும் அவர் புக்கு படிச்சுட்டு இருப்பார். போன மாதம் ஒரு புக்கு வாங்கிட்டு சொன்னார், என்னன்னு கேட்டால் 30 நாளில் தெலுங்கு படிப்பது எப்படி அப்படின்ட்டு. அப்படி வரும்போது அவர் எனி டைம் புக் படிச்சுட்டே இருப்பார். அப்படி அவருக்கு ஒரு பெரிய ஒரு தோழன் வந்துட்டு புத்தகம். ஒருமைக்கண் தான் பெற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படிங்கிறார் திருவள்ளுவர். அதாவது ஒருவன் தான் பெற்ற கல்வியானது அந்த ஒரு பிறவியில மட்டும் இல்லாத அதை தொடர்ந்து வரும் 7 பிறவிகளிலும் அவன் படித்த கல்வி வந்து பாதுகாத்து சிறப்படையும்ன்றாங்க. அப்படி ஒரு சிறப்புடைய விஷயம் கல்வி. கல்வினா வெறும் பாட புத்தகத்தில் இருக்க எழுத்தா நடுவர் அவர்களே இல்லை. கல்வி என்பது வாழ்க்கை நெறி, அன்பு, ஒழுக்கம், நேர்மை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நேரம் தவறாமை, இது எல்லாமே நமக்கு சொல்லித்தரது கல்வி. மகாத்மா காந்தியடிகள் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவரை நம்ம மகாத்மான்னு அழைக்கிறது நம்ம இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா கிடையாது. அவர் 1893ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் பயணம் பண்றாரு. வழக்கறிஞர் வந்து பட்டம் படிச்சுட்டாரு. அப்போ வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு பயணம் முதல் பயண சீட்டில் ரயில் பயணத்தில் போடும்போது அங்கே இருக்க நிறவெறி கொள்கையினால அவர் வந்து முதல் வகுப்பு சீட்லேருந்து அவர் நிராகரிக்கப்படுறாரு, அவமானப்படுத்தப்படுறாரு, தள்ளிவிடப்படுறாரு. அப்போ அங்கே முடிவு பண்ணுறாரு, ஒரு ஆண்டு இல்லை, ஈராண்டு இல்லை, 1893லேருந்து 1914ஆம் ஆண்டு வரையிலும் தென்னாப்பிரிக்காவில் இருக்க கருப்பு நிற மக்களுக்காகவும் அங்கே இருக்க இந்தியர்களுக்காகவும் வழக்கறிஞர் படிப்பு கொடுத்த தன்னம்பிக்கையிலும் அதில் இருக்கிற சட்ட அறிவையும் பயன்படுத்தி அவர்களுக்கு உரிமையை மீட்டு தரார். அங்கே முடிவு பண்றார், அகிம்சையும் சத்தியாகிரகம் தான் மக்களுக்கு முக்கியமான தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு மனிதன் வந்து நல்வழி ஆகணும் அப்படின்னா அவனுடைய படிப்பு தன்னை மட்டும் இல்லாத அகிம்சை சத்தியாகிரகங்கிற ஒரு அருமையான ஆயுதம் மூலியமா இந்திய மக்கள் எல்லாமே நல்வழிப்படுத்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறார்.
அவர் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போதே மகாகவி பாரதியார் பாடுறார், வாழ்கனி எம்மான் வாழ்கனி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பால்பற்று நின்ற தாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்கன்னு அப்பயே கூப்பிடுறார். படிப்புனால மகாத்மா காந்திக்கு மட்டுமா மதிப்பு? அவர் போட்டோ போட்ட காகிதத்துக்கு கூட மதிப்பு இல்லையா நடுவர் அவர்களே? அப்துல் கலாம் ஐயா பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப வறுமையான குடும்பத்தில் பிறந்து கல்வி தான் தனது ஆயுதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்மளை அணு ஆயுதத்தில் நம்ம இந்தியாவை வல்லரசாக மாற்றின ஒரு சிறந்த மனிதர். இப்பயுமே அவருடைய வாழ்க்கை வரலாறும் சரி, அவருடைய சொற்பொழிவும் கேட்டு மாறி நல்ல முன்னேற்ற வாழ்க்கையில் அடையிற இளைய தலைமுறையினர் எத்தனையோ பேர். ஒரு ஜாலியான கதை, குழந்தைங்களுக்கு சொல்கிற கதை. குமரன் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். அவன் ஸ்கூலுக்கு கரெக்டாக போக மாட்டான், யூனிஃபார்ம் போட மாட்டான், ஹோம்ஒர்க் பண்ண மாட்டான், மற்ற பசங்களோடையெல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பான், புத்தகத்தை மறந்தும் கூட படிக்க மாட்டான். அவனுடைய ஆசிரியருக்கு அவனை எப்படியாவது மாற்றணும்னு ஒரு எண்ணம். அதனால் ஒரு கலர்ஃபுல்லாக புக்கை கொடுக்குறாரு அவங்களுக்கு. குமரனும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான். முத நாள் படிக்கிறான், ரெண்டாவது நாள் படிக்கிறான், மூணாவது நாள் அலமாரியில் தூக்கி போட்டுறான். ஒரு நாள் அவன் தூக்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுல டி குமரா டே குமரா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த குரலை கேட்டோன்னே உன்னை திகைப்பாயி அப்படி பார்க்குறான். பார்த்தா அவங்க ஆசிரியர் கொடுத்த புத்தகம் வந்து அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. கனவுல அவனோட புத்தகத்துக்கு அழகாக முகம் இருக்குது. அந்த முகம் அப்படியே சிரிச்சிட்டு பேசுது. நீயா பேசுகிற அப்படின்னு குமரனுக்கு ஒரு ஆச்சரியம். ஆமாம், நான் தான் பேசுகிறேன். நீ என்னை தினம் தினம் படிச்சேன்னா நான் வந்து உன்னை காட்டில் யானை மேலெல்லாம் சவாரி பண்ண வைப்பேன், கடலில் கப்பல் மேலேயெல்லாம் கூட்டிகிட்டு போவேன், பறவைகளோடெல்லாம் சிறகடித்து படிக்க வைப்பேன், விலங்குகள் கூட எல்லாம் பேச வைப்பேன், வெவ்வேறு ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லுது. அப்படி அப்படி ஒரே ஆச்சரியம் அந்த குழந்தைக்கு. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ தினம் தினம் என்னை படிக்கணும், இல்லைன்னா நான் மறுபடியும் அலமாரியில் தூசி தட்டி உட்காந்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது குழந்தைங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக சொல்கிற கதை. தலைவர் அவர்களே, 10 தலைமுறையினுடைய வறுமையும் போக்கும் ஒரு தலைமுறை வளமை படித்த ஆயுதம் படிப்பு. ஒரு உண்மையான கதை. மண்டியா மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற ஒரு சிறைச்சாலையில் 40 கைதிகள் இருக்காங்க. அந்த 40 கைதிகளையும் நல்வழிப்படுத்துறதுக்காக அந்த சிறைச்சாலையில் ஒரு வருட திட்டமான அறிவால் மாற்றம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த ஒரு வருட முடிவில் அதுங்கிருந்து மூத்த கைதி சொல்கிறாரு, நான் பேனா பிடிச்சி என்ன பண்ண போறேன்னு நினச்சேன், ஆனால் பேனா பிடிச்சதுக்கப்புறம் என்னோட எழுத்துனுடைய மகிமை எனக்கு தெரியுது, எனக்கு தன்னம்பிக்கை வந்திருக்கு. அங்கேருந்து வெளியே போன குற்றம் புரிஞ்ச கைதிகள் எல்லாம் ஒரு வருட படிப்புக்கு அப்புறம் நல்ல வழியில மாறி சமூகத்தில் மதிக்கத்தக்க அளவுக்கு மாறினாங்க. இதை விட ஒரு சிறந்த உதாரணம் மனிதன் மனிதனாக வாழ தேவைங்கிறதுக்கு இல்லை.
படித்தா மட்டும்தான் மதிப்பா, வாழ்க்கை மாறுமா? இல்லைங்க, படிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணா கூட மாற்றம் வரும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நம்ம தமிழ்நாட்டு ஹீரோ கர்மவராஜர் காமராஜர், அவரை பற்றி தெரியும். நான் இன்னொரு உதாரணத்தை எடுத்து பேசுகிறேன். மங்களூர்ல இருக்க ஹரே கலா ஹஜப்பா அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு சாதாரண ஆரஞ்சு வியாபாரி, ஆரஞ்சு பழம் விற்கிற ஒரு வியாபாரி. அவர் வந்து ஆரஞ்சு பழம் விற்று குடும்பத்தை நடத்திட்டு இருந்தார். ஒரு நாள் அப்போ வெளிநாட்டினர் வந்து அவர்கிட்ட ஆரஞ்சு பழம் என்ன விலைன்னு சொல்லி இங்கிலீஷில் கேட்குறாரு. அப்போ அவருக்கு தெரியல. அந்த நொடி அவர் ரொம்ப ஒரு கூனி கொடுக்குறாரு. அப்போ முடிவு பண்ணுறாரு, நம்ம கல்விக்காக நம்ம எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு பழம் விற்கிற காசுலேருந்து அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஹஜப்பா பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளி அந்த கிராமத்தில் நிறுவுறாரு. இன்னைக்கு அதில் 100 குழந்தைங்க படிக்கிறாங்க. அதில் வந்து அவருக்காக நம்ம இந்திய அரசு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்கு. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும் ஹரே கலா ஹஜப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு பெருமை படிப்புக்கு ஒன்றும் இல்லைங்க. நம்ம திருநங்கைகள் எடுத்துக்குங்க. திருநங்கைகள் வந்து தலைவர்களே ஒரு நிமிடம் மட்டும் அதிகமாக, திருநங்கைகள் வந்து சமூகத்தால் அவமதிக்கப்பட்ட மனித இடம். ஆனால் இன்னைக்கு அவங்க பல்வேறு துறையில் இருக்காங்கன்னா காரணம் என்ன? கல்வி. அந்த கல்வினால அவங்களும் முன்னேறி பல துறையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, முன்னுதாரணமாக இருக்க திருநங்கைகள் மற்றவங்க திருநங்கைகள் எல்லாரும் ஒழுக்கமாகவும் மற்றவங்க மதிக்கத்தக்க வகையில் இருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக கொண்டு போகிறது கல்வி தான். கல்வி நடுவர் அவர்களே, மனிதன் மனிதனாக வாழ தேவை கலை, அறிவியல், ஆன்மீகம், ஒழுக்கம், உழைப்பு கூட தான். ஆனால் அவை எல்லாமே கல்வி மூலமாக வரும்போது தான் அதுக்கு மதிப்பு வரும். கலை மனிதனின் உணர்வுகளை உயர்த்தும். ஆனால் கல்வி இல்லாமல் அந்த கலைக்கு மதிப்பும் வளர்ச்சியும் கிடைக்காது. கல்விதான் கலையை உலகுக்கு அறிமுகப்படுத்தும் பாலம். அறிவியல் நம் வாழ்க்கையை முன்னேற்றும். ஆனால் கல்வி இல்லாமல் அந்த அறிவியல் அறிவு எட்ட முடியாது. கல்விதான் அறிவியலின் கதவை திறக்கும் சாவி. ஆன்மீகம் மன அமைதியை தரும். ஆனால் கல்வி இல்லாமல் அது சில சமயம் மூட நம்பிக்கையாக மாறும் அபாயம் உள்ளது. கல்விதான் ஆன்மீகத்துக்கு உண்மையான பாதையை காட்டும். உழைப்பு வெற்றிக்கு அவசியம். ஆனால் கல்வி இல்லாமல் உழைப்பு திசையிழந்து போகலாம். கல்விதான் உழைப்புக்கு சரியான திசை காட்டும் அறிவை தருகிறது. ஒழுக்கம் வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் வைக்கும். ஆனால் கல்வி இல்லாமல் ஒழுக்கத்தின் உண்மையான அர்த்தம் புரியாது. கல்விதான் நம்மை சரியான ஒழுக்கத்திற்கு வழி நடத்துகிறது. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ தேவை இந்த 6 தலைப்புகளும் தான். ஆனால் இந்த 6 தலைப்புகளும் ஃபுல் மீல்ஸ் மாதிரி. அதில் கல்வி தான் சோறு மாதிரி, மற்றதெல்லாம் குழம்பு, ரசம், தயிர், பொரியல் மாதிரி. இது எல்லாமே சோறு இருந்தால் தான் மதிப்பு. அதனால் நம்ம கல்வி ஆசிரியரான இலக்கிய புயல் நடுவர் அவர்கள் கல்வி கரையில் ஒதுங்குவார் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். விடைபெறுவதற்கு முன்னால் ஒரே ஒரு சில நொடி. என்னை ராசிபுரம் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் மேடையில் ஏற்றி பேச அழகு பார்த்தது. இந்த அகரம் இலக்கிய மன்றம் இலக்கியம் பேச வாய்ப்பு கொடுத்துள்ளது. அண்ணா பேசும்போதே சொன்னார், மற்ற வேற யாராவது கூப்பிட்டுருக்கலாம், பட்டு இங்கே இருக்கிற மக்களை வந்து அடுத்து பேச்சாளர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக உங்கள் 6 பேர்த்தையும் கூப்பிட்ருக்கோம் அப்படின்றாரு. உண்மையாலுமே இந்த ஒரு வாரம் பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் தமிழ் மேலே இன்னும் எனக்கு ஆர்வமாக வந்திருக்கு. வார்த்தைகளை வந்து தமிழில் அதிகமாக பேசணும்னு தோணியிருக்கு. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காகவும் என்னை ஜேசிஐ அப்படிங்கிற ஒரு சமூக அமைப்புக்கு இணைக்கப்பட்டதும் இங்கிருந்து அகரம் நண்பர்கள் குழு சரவணண்ணா, கிராண்ட் ராயல் 2 சரவணண்ணா தான். அவருக்கும் நன்றி கூட்டி ஒரு வாரமாக என்னை வந்து எங்கள் கணவரை தான் வச்சு நான் ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆடியன்ஸாக. ஸோ அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சசிரேகா சதீஷ்.